கடலூர் மாவட்டம் மேல் கரவப்பட்டு கிராமத்தை சேர்ந்த தம்பதிகள் தான் வேலு அரசோதரி. இவங்களுடைய மகள் தான் ரமணி, வயது 22. இவங்க சென்னை பூந்தமல்லியை அடுத்த நசரத்பேட்டையில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆண் நண்பர் ஒருவருடன் வாடகைக்கு வீடு தங்கி அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் தான் நேற்று நீண்ட நேரமாகியும் ரமணியுடைய வீட்டு கதவு திறக்கப்படாததால் அக்கம்பக்கத்தில் உள்ளவங்களாம் போலீசாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. போலீசாரும் விரைந்து வந்து ரமணியுடைய வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது ரமணி தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்திருக்காங்க. உடனடியாக அவங்களுடைய சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இது தொடர்பாக உடனடியாக வேலு அரசோதரி தம்பதியினரை தொடர்பு கொண்ட போலீசார் உடனடியாக நசரத்பேட்டை காவல் நிலையம் வருமாறும் தங்களுடைய மகள் தங்கியிருந்த அறையிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாகவும் கூறியிருக்கிறாங்க. இதனால் உடனடியாக அவருடைய பெற்றோர்கள் நசரத்பேட்டை காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அங்கு வந்தவங்க மருத்துவமனையில் இருந்த தங்களுடைய மகளுடைய உடலை பார்த்து கதறி அழுதிருக்காங்க. மேலும் ரமணியுடைய மரணத்தில் மர்மம் இருப்பதாகவும் ரமணியுடைய உடலில் காயங்கள் இருப்பதாகவும் கூறி அந்த ரமணியுடைய அறையில் தங்கியிருந்த ஆண் நண்பர் மீது தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும் அவரை உடனடியாக கைது செய்து விசாரிக்குமாறும் கோரிக்கை விடுத்தாங்க. ஆனால் காவல்துறை தரப்பிலிருந்து இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் நசரத்பேட்டை காவல் நிலையம் வாசலிலே தர்ணா போட்டதில் பெற்றோர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இளம் பெண்ணுடைய சாவில் மர்மம் இருப்பதாக கூறி காவல் நிலையம் வாசலிலேயே உறவினர்கள் தர்ணா போட்டதில் ஈடுபட்டது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.